السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا، صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: الموت نصيحة، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னார் குடும்பத்தார்கள், வழி தோன்றர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்மா தினத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட அத்தனை வஸ்துக்களும் அத்தனை உயிரினங்களும் இரண்டு நேரங்களை கடந்தாக வேண்டும் என்ற செய்திகளிலே நாம் சில செய்திகளை சென்ற வாரத்தில் பார்த்தோம். உலகத்திலே பிறப்பு என்று இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் தங்களுடைய வாழ்க்கையில் முடிவு என்று சொல்லக்கூடிய இறப்பை அவர்கள் தொட்டுத்தான் ஆக வேண்டும். மரணத்தை விட்டும் பயந்தோடியவர்கள் உலகத்தில் உண்டு, ஆனால் மரணத்தை வென்றவர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த தன்மையில் எந்த நிலைகளில் யார் இருந்தாலும், எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தாலும் கூட மரணம் அவர்களை விடாமல் துரத்தி கொண்டே இருக்கின்றது. மரணத்தை எல்லோருமே சுவைத்துத்தான் ஆக வேண்டும். அல்லாஹ் குரானில் கூட சொல்லுவான், மரணத்தை ஒவ்வொரு ஆத்மாவும் குல்லு நஃப்ஸின் தாயிகத்தில் மௌத் என்று அல்லாஹ் சொல்லுவான்.
ஒவ்வொரு உயிரும் மரணம் அடையும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை, மரணத்தை சுவைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். சுவைக்குதல் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அன்றாடம் நம்முடைய தினசரி வாழ்க்கையில் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தன்மை. எந்த ஒரு உணவாக இருந்தாலும் எந்த ஒரு வஸ்துவாக இருந்தாலும் அவருடைய ருசியை அறியக்கூடிய உணரக்கூடிய தன்மையை நம்முடைய நாவிலே அல்லாஹ் வைத்திருக்கின்றான். சாதாரணமாக ஒரு உணவை சாப்பிடுவதை விட சுவைத்து சாப்பிடுவது என்பது நாம் கவனத்தில் பார்க்கின்றோம். ரசித்து ருசித்து நாம் சாப்பிடுகின்றோம் அல்லவா? அந்த ரசிக்கின்ற ருசிக்கின்ற தன்மையை அல்லாஹ் எதற்கு சொல்கின்றான்? மரணத்திற்கு சொல்லி காட்டுகின்றான். அப்படி என்று சொன்னால் நாம் வாழ்க்கையில் சட்டென்று நம்முடைய மரணம் வருவது கிடையாது. மாறாக மரணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அணு அணுவாக கடுகளவு அப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக துளி துளியாக ரசித்து அதை சுவைத்துத்தான் மரணத்தை ஒவ்வொரு மனிதனும் அடையக்கூடிய நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை அல்லாஹ் நமக்கு சுட்டி காட்டுகின்றான். அந்த மரணத்தை சுவைக்குதல் என்பது யாருக்கு ஏற்படும்? அல்லாஹுடைய நல்ல அடியார்களுக்கு உலகத்திலே அல்லாஹ் தருகின்றான். மரணத்தை ரசித்து அவர்கள் மரணம் வேண்டும் என்று ஆசைப்பட்டு மரணத்தை வேண்டி விரும்பியவர்களாக, அதை எதிர்பார்த்தவர்களாக, அதை சுவைக்கக்கூடியவர்களாக, அவருடைய இன்பங்களிலே அவர்கள் தங்களுடைய கவனங்களையெல்லாம் லயிக்கக்கூடியவர்களாக வாழ்க்கையிலே அவர்கள் மரணத்தை தொழுகின்றார்கள் அல்லாஹுவின் நல்லடியார்கள். அதே சமயத்திலே அல்லாஹுவின் கோபத்துக்குரியவர்கள், உலகத்தில் பாவங்களையும் தண்டனைகளையும் குற்றம் குறைகளை செய்து கொண்டிருந்தவர்கள், தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களுக்கு மாறு செய்தவர்கள் மரணிக்கக்கூடிய நேரத்திலே அந்தோ கை செய்தமே, இந்த நாள் எனக்கு வந்திருக்க கூடாதா என்று அவர்கள் புலம்பிக் கொண்டே கைசேயத்திலேயே அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மரணிப்பார்கள். மரணம் அவர்களுக்கு சோதனையாக கஷ்டமாக அமைந்துவிடும். அவர்களை விட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ராகத்தை நிம்மதி பெறுவார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மரணத்தை பற்றி நாம் சென்ற வாரங்களிலே சில செய்திகளை பார்த்தோம். அவருடைய தொடர்ச்சியாகத்தான் நாம் இன்றும் பார்க்கின்றோம். குர்ஆனிலே மரணத்தை பற்றி அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகின்றான்? ஒவ்வொரு வசனத்திலேயும் ஒவ்வொரு விதமான அற்புதமான விஷயங்களை, செய்திகளை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுவான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளும் மரணத்தை அவர்கள் தொட்டுத்தான் ஆக வேண்டும் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றானே. குல்லு நப்சின் தாயகத்தில் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் ஒரு இடத்திலே. இன்னொரு இடத்திலே எப்படியும் சொல்லுவான், பலமிக்க கோட்டைகளில் நீங்கள் உள்ளே இருந்தாலும் உங்களை நோக்கி மரணம் வந்தடைந்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்வான் இன்னொரு இடத்திலே. எவ்வளவு கோட்டை கொத்தளங்களிலே மிகப்பெரிய பாதுகாப்போடு ஒரு மனிதன் இருந்தாலும் அவனை மரணம் எந்த நேரத்தில் எந்த நொடி பொழுதில் வந்து சேர வேண்டுமோ அந்த நேரத்தில் கண்டிப்பாக வந்து சேரும். அதையும் அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே இப்படியும் சொல்லுவான், உங்களுக்கு தவணை முடிந்து விட்டால், உங்களுக்கு வேண்டிய மரண நேரம் வந்துவிட்டால் ஒரு நொடி முந்தவும் பட மாட்டாது, பிந்தவும் பிற்படுத்தவும் பட மாட்டாது.
சரியான நேரத்திலே, சரியான நொடி பொழுதிலே, சரியான இடத்திலே, எந்த இடத்திலே ரூஹ உங்களுடைய ரூஹு கைப்பற்றப்பட வேண்டும் என்று அல்லாஹ் மலக்குல் மௌத்திற்கு பட்டியலிட்டு தந்திருக்கின்றானோ அந்த நேரத்தில் அந்த இடத்திலே உங்களுடைய ரூஹு கைப்பற்றப்படும். ஒரு நொடி பொழுது கூட முந்தவும் படமாட்டாது, பிந்தவும் படமாட்டாது. இன்னொரு இடத்திலே அல்லாஹ் இப்படியே மரணத்தை பற்றி பேசுவான். நாம் அடிக்கடி ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயத்திலே நம்மை விட்டு மரணித்தவர்களுக்காக நாம் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய சூரத்துல் முல்க், முழுக்கு என்ற சூராவுடைய ஆரம்ப வசனங்களிலேயே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தபாரக்கல்லதி பீதிஹில் முலுக்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று தன்னை பற்றி அல்லாஹ் புகழ்ந்து பேசிக்கொண்டே வருவான். அல்லாஹ் தன்னுடைய தன்மைகளை அல்லாஹ் விவரிக்கின்றான். தபாரக்கல்லதி பியதிஹில் முலுக்கு, யாரிடத்தில் அரசாட்சி என்பது இருக்கின்றதோ அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் மிகுந்த பரக்கத்துக்குரியவன், உயர்ந்தவன், அவனுக்கு நிகர உலகத்தில் யாரும் கிடையாது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அத்தனை வஸ்துக்களின் மீதும் அவன் சக்தி பெற்றவன், ஆற்றல் பெற்றவன். குதிரத்தை இலாஹி, அல்லாஹ்வுடைய சக்தி என்பது அவனுக்கு மேல் எதுவும் கிடையாது. அவனுடைய சக்திக்கு நிகராக உலகத்தில் எதுவும் கிடையாது என்ற விஷயங்களை, தன்னுடைய தன்மைகளை, தன்னுடைய சிஃபாத் என்று சொல்லக்கூடிய அற்புதமான தன்மைகளை அல்லாஹ் அந்த சூரத்தில் முழுக்கிலே பேசிக்கொண்டே வருவான். சங்கைக்குரியவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பத்தில் நம்மை விட்டு மரணித்தவர்களுக்காக இந்த சூறாவை நாம் அதிகம் அதிகமாக ஓதிக்கொண்டிருக்கின்றோமே, இந்த சூறாவுடைய தமிழாக்கத்தை என்றைக்காவது நாம் படித்து பார்த்திருக்கின்றோமா? குர்ஆனிலே ஒவ்வொரு வசனமும் நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அற்புதமான அர்த்தங்களை கொண்டது. மிகப்பெரிய மாற்றங்களை நமக்கு தரக்கூடிய அற்புதமான வசனங்களை அல்லாஹ் குர்ஆனிலே நிறைய வைத்துள்ளான். குர்ஆனை ஓதுவதற்கே நாம் தயாராக இருப்பது கிடையாது. குர்ஆனுடைய தமிழாக்கத்தை படிப்பதற்கு எங்கே நமக்கு நேரம் கிடைக்கப் போகின்றது? அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். சங்கைக்குரியவர்களே, குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அதே சமயத்திலே குர்ஆனின் தமிழாக்கங்களையும் குர்ஆனுடைய விளக்கங்களையும் நாம் பார்த்து பார்த்து கேட்டு தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும், படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. அந்த சூரத்துல் முல்கிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதலாவது வசனத்திலே இப்படி சொல்லிவிட்டு இரண்டாவது அல்லாஹ் தன்னுடைய சக்தியை, வல்லமையை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத், அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, மரணத்தை மரணத்தையும் பிறப்பையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் வாழ்க்கை பிறப்பு இறப்பு இரண்டையும் உங்களுக்கு அல்லாஹ் வழங்குகின்றான், படைத்திருக்கின்றான். எதற்காக தெரியுமா? லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சன அமலா, உங்களை சோதிப்பதற்காக. எதை கொண்டு நான் சோதிக்கின்றேன் என்று தெரியுமா? உங்களில் யார் அழகான நல்ல அமல்களை செய்கின்றார்கள் என்பதை கவனிப்பதற்காக, அதை கொண்டு சோதிப்பதற்காக நான் பிறப்பு இறப்பு இரண்டையும் நான் படைத்துள்ளேன். அப்படிப்பட்ட அல்லாஹ் மிகுந்த சிறப்பிற்குரியவன் என்று அல்லாஹ் தன்னுடைய தன்மைகளை பற்றி பேசுவான். சங்கிக்குரியவர்கள், இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சன அமலா, உங்களில் அமல்களில் யார் மிக அழகானவர்கள்? நல்ல அமல் என்று அல்லாஹ் சொல்லவில்லை, அஹ்சன அமலா என்று அந்த இடத்தில் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். தஃசீரிலே விளக்க உரையிலே நிறைய விளக்கங்களை நாம் பார்க்க முடியும்.
சாதாரணமாக சொல்வது, அதை சற்று அழுத்தமாக சொல்வது, இன்னும் அழுத்தமாக சொல்வது என்று பல்வேறு விதங்கள் உண்டு நம்முடைய பேச்சிலே. மேலோட்டமாக போகிற போக்கிலே அப்படியே சொல்லிக்கொண்டே செல்வதென்று ஒன்று உண்டு. அதை யாரும் கவனிக்க மாட்டார்கள். சற்று அழுத்தமாக சொல்வது, அதை சிலர் கவனிப்பார்கள். இன்னும் சற்று கூடுதலான அழுத்தமாக சொல்லும் பொழுது, அழுத்தம் திருத்தமாக சொல்லும் பொழுது எல்லோரும் அதை கவனிப்பார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட வார்த்தைகளை இங்கே பயன்படுத்துகின்றான். அஹசன அமலா என்பதாக அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். சங்கிக்குருவலே, நல்ல அமல்கள் என்று இல்லை, அமல்களில் யார் மிக அழகானதை செய்கின்றார்களோ, மிக அழகான நல்ல அமல்களை தேடி தேடி உலகத்தில் நாம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்டவர்களை சோதிப்பதற்காக, யார் உங்களில் நல்ல அமல்கள் செய்கின்றார்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான் நான் பிறப்பையும் இறப்பையும் மரணத்தையும் உலகத்தின் வாழ்க்கையும் நான் படைத்துள்ளேன் என்று அல்லாஹ் பதிவு செய்கின்றான். சங்கிக்குருளே, நாம் கவனிக்க வேண்டும், மரணம் என்றால் என்ன? இன்றைக்கு நாம் நிறைய நபர்களிலே நம்முடைய முன்னோர்கள் அழகான வழிமுறை நமக்கு காட்டி கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். இன்றைக்கு அதெல்லாம் மாறி போய்விட்டது. ஒரு நபர் நம்முடைய சமுதாயத்தில் மரணித்து விட்டால் எப்படி சொல்லுவார்கள்? தாருல் ஃபனாவை விட்டும் தாருல் பக்காவிற்கு சென்று விட்டார் என்று சொல்லுவார்கள் நம்முடைய முன்னோர்கள், வயது முதிர்ந்தவர்கள். நிறைய இடங்களில் அப்படித்தான் எழுதி போடப்படும். ஒரு மௌத்தை பற்றி சொல்வதாக இருந்தால் தாருல் ஃபனாவை விட்டும் தாருல் பக்காவிற்கு சென்று விட்டார். இது இரண்டும் அரபி வார்த்தை. தாருல் ஃபனா என்று சொன்னால் அழிந்து போகக்கூடிய வீடு, அழியும் வீடு. தாருல் பக்கா என்று சொன்னால் நிரந்தரமாக இருக்கக்கூடிய வீடு. இதுதான் இதனுடைய அர்த்தம். இந்த வார்த்தைகளை நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்துவார்கள். இன்றைக்கு என்னுடைய அர்த்தம் என்று என்னவென்றே நாம் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். சங்கைக்குருளை நாம் கவனிக்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனும் குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள், இந்த உலகம் அழிந்து போகக்கூடிய உலகம், இந்த உலகம் நிரந்தரம் அல்ல. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களும் எல்லா படைப்புகளும் என்றைக்காவது ஒரு நாள் உலகத்திலிருந்து அழிந்து போய்விடும். ஆனால் அழியாத உலகம் என்பது மரணத்திற்கு பிறகு உலக வாழ்க்கை. மரணத்திற்கு பிறகு கபருடைய வாழ்க்கை சில காலங்கள் உண்டு. அதற்கு பிறகு மூன்றாவதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மறு உலக வாழ்க்கையை ஏற்படுத்துகின்றார். இவ்வுலக வாழ்க்கையும் மன்னரை வாழ்க்கையும் சில காலங்கள் மட்டும்தான். மூன்றாவதாக வரக்கூடிய மறு உலக வாழ்க்கை, அந்த மறுமை வாழ்க்கை என்றைக்கும் நிரந்தரமானது. அதில் அழிவு என்பது கிடையாது. நாம் சென்ற வாரத்திலேயே சொன்னோம், மரணத்திற்கும் ஒரு மரணத்தை அல்லாஹ் கொடுத்துடுவான். மௌத்தை ஆட்டுக்குட்டியை போட்டு கொண்டு வர செய்து சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையிலே போட்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மௌத்தை மௌத்தாக்குவான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை நாம் சென்ற வாரத்தில் சொன்னோம். அப்ப மரணத்திற்கும் மரணம் உண்டு. அதற்கு பிறகு யாருக்கும் எந்த வஸ்துக்களுக்கும் எந்த படைப்புகளுக்கும் மரணம் என்பது ஏற்படாது. அது நிரந்தரமான நிலையான உலகம். அந்த நிலையான உலகத்திற்கு இந்த அழிந்து போகக்கூடிய உலகத்திலிருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய உயிரை, ரூஹை, ஆத்மாவை இடம்பெயர செய்வதுதான் மரணம் என்பது.
இன்னும் நமக்கு அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருவான், எஸ் அலூனக அனிர் ரூஹ் குலிர் ரூஹ் மின் அம்ரி ரப்பி வமா ஊதீது மினல் இல்மி இல்லா கலீலா. அல்லாஹ் சொல்லுவான், ரூஹ் அந்த ஆத்மாவை பற்றி அல்லாஹ் பல இடங்களிலே பல விதங்களிலே பேசுவான். ரூஹை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் நிறைய செய்திகள் உண்டு குர்ஆனிலையும் ஹதீஸிலையும். ரூஹ் தான் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ஒரு வஸ்து. அந்த ரூஹுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்றைக்கும் அழிவை தருவதில்லை. அந்த ரூஹு இருக்கக்கூடிய, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, பயணிக்கக்கூடிய இந்த உடலுக்குத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜசத் என்று சொல்லக்கூடிய இந்த உடலுக்குத்தான் அல்லாஹ் அழிவை தருகின்றான். ரூஹு படைக்கப்பட்ட நாள் முதல் இனி என்றைக்கும் அது மரணம் ஏற்படாத, அந்த மரணத்தை தொடாது என்று ஹதீஸிலே குர்ஆனிலே நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதைத்தான் சொல்கின்றான், எஸ் அலோனுக்கு அனிர் ரூஹ். நபியே நாயகமே, சில நபர்கள் உங்களிடத்திலே ரூஹ் என்ற ஆத்மாவை பற்றி, உயிரை பற்றி கேட்கின்றார்கள், நீங்கள் அவங்களுக்கு பதில் சொல்லுங்கள். அல்லாஹ் சொல்கின்றான், குலில் ரூஹ் மின் அம்ரி ரப்பி. ரூஹ் என்பது, ஆத்மா என்பது அவனுடைய ரப்புடைய அல்லாஹ்வுடைய கட்டளைக்குட்பட்டதாக, அவனுடைய சட்டத்திற்குட்பட்டதாக அது இருக்கின்றது. அதே போல அடுத்து அல்லாஹ் சொல்கின்றான், ஃபமா ஊத்தியத்து மினல் இல்மி இல்லா கலீலா. அந்த ரூஹை பற்றி, ஆத்மாவை பற்றி உங்களுக்கு குறைவான அறிவு தான் நீங்கள் கொடுக்கப்பட்டுள்ளீர்கள். ரூஹை பற்றி யாரும் இன்றைக்கு முழுமையான ஆய்வு செய்து முடித்ததாக வரலாறுகளை பார்க்க முடியாது. எத்தனையோ நபர்கள், விஞ்ஞானிகள் எல்லாம் இன்றைக்கு அந்த ரூஹ் ஆத்மாவை பற்றி, உயிரை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு முடிவென்பது கிடையாது. ரூஹை கண்டுபிடித்தவர்கள் யாரும் கிடையாது. ரூஹை ஜெயித்தவர்கள் யாரும் கிடையாது. உலகத்திலே உடலிலிருந்து ரூஹை பிரிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக பல கோடி ரூபாய்களை எல்லாம், பணத்தை எல்லாம் செலவு செய்தும் கூட அந்த ரூஹு கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய உத்தரவு கிணங்குதான் அது நடக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நிறைய வரலாற்று உதாரணங்களை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு நிறைய செய்திகளை நாம் பார்க்கின்றோம். உடலிலிருந்து ரூஹ் பிரியாமல், பிரிக்கப்படாமல் அதை பாதுகாக்கப்படுவதற்காக நிறைய முயற்சிகள், பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்ளப்பட்ட பிறகும் கூட அதை காப்பாற்ற முடியவில்லை. உயிரை உடலிலிருந்து வெளியாக்குவதற்குரிய சக்தி உலகத்திலே வெளியாக்கப்படாமல் இருப்பதற்குரிய சக்தி உலகத்தில் ரப்பை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. ஆக சங்கைக்குரியவர்களே, அந்த ரூஹ் ஆத்மா அழிந்து போகக்கூடிய இந்த உலகத்திலிருந்து அழியாத உலகத்திற்கு இடம் பெறக்கூடிய தன்மைக்கு பெயர்தான் மரணம், மௌத் என்பதாக நமக்கு குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. அந்த மரணத்தை தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு படிப்பினை தரக்கூடியதாக, நம்மை சோதிக்கக்கூடியதாக, நாம் நம்மிலே யார் அழகான நல்ல அமல்களை உலகத்தில் அதிகமாக செய்கின்றார்கள் என்பதை பார்த்து கவனித்து சோதிப்பதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மரணத்தை நமக்கு அல்லாஹ் வழங்குகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்லுவார்கள், அல் மௌத்து நசீஹா, சிறந்த உபதேசி என்று சொல்லுவார்கள் பெருமானார். மரணம் என்பது நமக்கு மிகப்பெரிய உபதேசம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு படைப்பாக அல்லாஹ் அமைத்திருக்கின்றான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். மரணம் நமக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய படிப்பினைகளை நமக்கு தர வேண்டும். அந்த மரணத்தை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குடும்பங்களிலே வரக்கூடிய மரணமாக இருந்தாலும் சரி, பிறருடைய குடும்பங்களிலே, சமுதாயத்தில் எந்த நேரங்களிலே யாருக்கெல்லாம் மரணம் வருகின்றதோ அந்த மரணத்தை பார்ப்பவர்கள் நாம் படிப்பினை பெற வேண்டும், மாற்றங்களை அடைய வேண்டும். அப்படி மாற்றங்கள் அடைந்தால்தான் அது உண்மையான படிப்பினையாக நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உபதேசமாக இருக்குமே தவிர, மாறாக மரணத்தை கண்டு பயப்படாமல் அதை கொண்டு நாம் உபதேசம் பெறாமல், யாரோ எப்படியோ போயிட்டு போறாங்க, மரணித்தால் நமக்கு என்ன, நமக்கு வந்தால் நாம பார்த்துக் கொள்ளலாம் என்று நாம் இருந்து கொண்டு இருந்தால் நிச்சயமாக அது நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்காது. மிகப்பெரிய நஷ்டங்களையும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தன்மைகளையும் தான் உருவாக்கிவிடும் என்று நாம் பார்க்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, நம்முடைய முன்னோர்கள் மரணத்தை தேடி அறிந்தவர்களாக இருந்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். மரணத்தை உலகத்திலே கேட்கக்கூடாது. யா அல்லாஹ் எனக்கு நீ மரணத்தை கொடுத்து விடு, மௌத்தை கொடுத்து விடு என்று நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடாது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் சஹாபாக்களிலே மரணத்தை எதிர்பார்த்தவர்களாக, மரணத்தை அதிகம் அதிகமாக நினைத்து பார்த்து சிந்தித்து பார்த்து மரணத்திற்காக தயாரானவர்களாக இருந்தவர்கள் வரலாற்றில் நிறைய நாம் பார்க்க முடியும். எல்லா சஹாபாக்களும் வலிமார்கள், இறைநேச செல்வர்கள் மரணத்தை எதிர்பார்த்தவர்களாக, மரணம் எப்பொழுது வந்தாலும் அதற்கு தயாரானவர்களாகவே இருந்து கொண்டிருந்திருக்கின்றார்கள் என்று நமக்கு வரலாறு சொல்லி காட்டுகின்றது. சங்கைக்குரியவர்களுடைய வரலாற்றினை நாம் பார்க்கும் பொழுது ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், மரணம் மௌத்து எங்காவது விற்கப்பட்டால், விலைக்கு விற்கப்பட்டால் அதை எனக்கு வாங்கிக் கொடுங்கள் என்று கேட்பார்கள். காரணம், பெருமானார் மரணத்தை கொடு என்று கேட்கக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் எனவே நான் மரணத்தை கொடு என்று ரப்பிடத்தில் நான் கேட்க பயப்படுகின்றேன். இல்லை என்று சொன்னால், அதற்கு அனுமதி இருந்தால் யா அல்லாஹ் என்னை இந்த உலகத்தில் ஃபித்னா பிடித்த குழப்பம் பிடித்த குழப்பமான இந்த உலகத்திலிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக என்னை நீ மரணித்து விடு, மேலான உன்னுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் நெருக்கத்தையும் பெற வேண்டும் என்பதற்காக ஒரு மனிதன் உலகத்தில் மரணத்தை கேட்கலாம் என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகின்றது. ஆனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், எங்கேயாவது மரணம் விற்கப்பட்டால் அதை விலைக்கு வாங்கிக் கொடுங்கள் என்று சொல்லுவார்கள். உலகத்திலே சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்தில் ஒரு மனிதன் எப்படி வாழுகின்றானோ அதே நிலையிலே அதே போன்று அவனுடைய மரணம் அவனை வந்து அடையும். உலகத்தில் யார் எப்படி மரணிக்கின்றார்களோ அதே போல அவர்களுடைய கபருடைய வாழ்க்கை இருக்கும். கபருடைய வாழ்க்கை எப்படி அமைகின்றதோ நாளை மறு உலகத்திலே மஹ்ஷர் மைதானத்தில் எழுப்பப்படும் நேரத்திலே அதே போன்று அவர்கள் எழுப்பப்படுவார்கள். உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்வதை போன்று மரணம் வந்து சேரும். மரணத்துடைய நேரத்திலேயே நாம் விளங்கிக் கொள்ளலாம் இவனுடைய மறு உலக வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் காட்டிக் கொடுத்துடுவான். நிறைய அடையாளங்களை நாம் பார்க்க முடியும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிறைய அடையாளங்களை, நல்ல மரணத்திற்குரிய அடையாளங்களை நமக்கு அல்லாஹ் உலகத்திலே நமக்கு காட்டித் தருகின்றான். சங்கிக்குரியவர்களே, மரணம் வரக்கூடிய நேரத்திலே நாம் கவனிக்க வேண்டும். சஹாபாக்கள் எப்படி அவர்கள் மரணத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள், உலகத்தில் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ, அவருடைய உள்ளமும் வாழ்க்கையும் எப்படி இருந்ததோ அதே போன்றுதான் அவர்களுக்கு மரணம் வந்து சேர்ந்தது. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாருடைய பாசத்திற்குரிய உயிர் தோழர், உயிருக்கு உயிரான உயிர் தோழர், தங்களுடைய உயிரையும் கொடுப்பதற்கு தயாரான உயிர் தோழர், பெருமானாருடைய வாழ்க்கையை போன்றே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள். ஒரு நொடிப்பொழுது கூட பெருமானாருடைய வாழ்க்கைக்கு மாற்றமாக வாழ்ந்ததாக வரலாறுகளை பார்க்க முடியாது. பெருமானாருடைய அழகான சுன்னத்துகளை தேடி தேடி செய்பவர்களாக அதற்கு அபூபக்கர் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். பெருமானாருடைய வாழ்க்கை அறுபத்தி மூன்று ஆண்டுகள் இந்த உலகத்தில் இருந்தார்கள். எத்தனை ஆண்டுகள் பெருமானார் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ அத்தனை ஆண்டுகளும் அத்தனை நாட்களும் சரியாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஏற்பட்டது. பெருமானாருடைய வாழ்க்கையை அறுபத்தி மூன்று ஆண்டுகள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கையை அறுபத்தி மூன்று ஆண்டுகள். பெருமானாருடைய மரணத்திற்கு பிறகு சரியாக அதே நாளிலே அதே நேரத்திலே பெருமானாருடைய வாழ்க்கை எத்தனை நாட்கள் எத்தனை மணி நேரங்கள் உலகத்தில் இருந்ததோ அதே நொடிப்பொழுது அவர்கள் பெருமானாருடைய உயிர் தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்தார்கள். மரணம் அவர்களை வந்தடைந்தது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டாம் ஹலீஃபா, பெருமானாருடைய அருமை உயிர் தோழர், இரண்டாவது பெரு ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கையிலே யா அல்லாஹ் எனக்கு ஷஹாதத் என்று சொல்லக்கூடிய ஷஹீதுடைய அந்தஸ்து மரணம் எனக்கு வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அதை அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே போல நான்காம் ஹலீஃபாவாக வருகை தந்த ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாருடைய பாசத்திற்குரிய மருமகனார். இந்த உலகத்திலே அஹ்லுல் பைத் என்று சொல்லக்கூடிய பெருமானாருடைய குடும்பம் யாரை கொண்டு உலகத்தில் விருத்தி அடைகின்றது, விசாலம் அடைகின்றது, வந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அது அலி ரதி அவர்கள் மூலியமாக. அவருடைய மனைவியார் பெருமானாருடைய ஈரல் கொலை துண்டு அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஆகிய இருவரின் மூலியமாகத்தான் கியாமத்து நாள் வரை பெருமானாருடைய குடும்பம் வந்து கொண்டே இருக்கும். பாரம்பரியமாக சையது குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அஹ்லுல் பைத் வந்து கொண்டே இருப்பார்கள். இருவரும் இவர்களும் அதற்கு அலி ரலியல்லாஹு அவர்களும் ஷஹாதத்துடைய அந்தஸ்து ஷஹீதுடைய மரணம் எனக்கு வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இருவருக்கும் எப்படி மரணம் வந்தடைந்தது? தொழுகையிலே தொழுக வைத்துக் கொண்டிருந்தார்கள். இமாமத்து பணியிலே நின்று கொண்டிருக்கும் பொழுது இரண்டாவது ரக்காத்திலே ஒரு கொடுங்கோலன் வந்து குத்தி ஷஹீதாக்கினான் என்பதாக வரலாறு சொல்லப்படுகின்றது. இருவருக்குமே தொழுகையில் அவர்கள் குத்தப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஷஹீதுடைய அந்தஸ்து அந்த இருவருக்கும் கிடைத்தது. அதை எதை ஆசைப்பட்டார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு அதை கொடுத்தார். மூன்றாம் ஹலீஃபா பெருமானாருடைய அருமை மருமனார் துன்னூரைன் என்று சொல்லக்கூடிய உஸ்மான் கனி ரலியல்லாஹு அவர்கள் குர்ஆன் ஓதுவதிலேயே அதிகமான ஆசை பேராசை கொண்டவர்கள்.
வரலாற்றிலே சொல்லப்படும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஓதி ஓதி கிழிந்து போன குர்ஆன்கள் நூற்றுக்கணக்கான குர்ஆன்கள் உண்டு. அவர்கள் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அவருடைய ரூஹு வாங்கப்பட்டது, ஷஹீதாக்கப்பட்டார்கள். வீட்டுக்குள்ளே வீட்டுச் சிறை வைக்கப்பட்டார்கள். உஸ்மானே கனி ரலியல்லாஹு அவர்கள் சுமார் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு மேலாக வீட்டுச் சிறை, குடிப்பதற்கு தண்ணி இல்லை, நோன்பு வைத்தவர்களாக மூன்று நாட்களுக்கு மேலாக தொடர்படியாக நோன்பு வைத்திருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் நோன்பு திறப்பதற்கு கூட தண்ணீர் கிடைக்கவில்லை. மூன்று நாள் தொடர்படியான நோன்பு. நான்காவது நாளிலேதான் ஒரு நாள் காலையில எழுந்தவுடனே குடும்பத்தை பார்த்து சிரித்துக் கொண்டே இருந்தார்கள். வெளியிலே வீட்டை விட்டு வெளியே வந்தார்கள். இன்றைய தினம் நான் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன், என்னுடைய ஹபீபை நான் காண போகின்றேன், என்னுடைய நேசரை நான் காண போகின்றேன், என்னுடைய பெருமானாரை நான் காண போகின்றேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றார்கள். இன்றைய தினம் காலையிலே என்னுடைய பெருமானார், என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் முன்னால் தோண்டி கனவிலே தோண்டி நீங்கள் நோன்பு திறப்பதற்கு என்னோடு இருப்பீர்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். ஆகையினால் இன்றைய தினம் நான் இந்த உலகத்தை விட்டு மறைந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றார்கள். சென்றவுடனே குர்ஆனை திறந்து வைத்து ஓதிக்கொண்டிருந்தார்கள். ஓதிக்கொண்டிருக்கும் நிலையிலேயே அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்பட்டது, ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவருடைய உடலிலிருந்து தெரித்த இரத்தத்துளி பட்ட குர்ஆனை இன்றைக்கும் துருக்கியிலே மியூசியத்திலே நாம் பார்க்க முடிகின்றது. சங்கியக்குருவிலே குர்ஆன் ஓதுவதிலே அதீதமான பேராசை கொண்டவர்கள் உஸ்மானே கனி ரலியல்லாஹு அவர்கள். அதே நிலையிலே அவர்களுக்கு மரணம் வந்து சேர்ந்தது. இன்னும் வரலாற்றிலே நாம் நிறைய நபர்களை, பெருமா பெரியார்களை, வலிமார்களை நாம் பார்க்கின்றோம். சங்கிக்குருவர்களே, அப்துல்லா ரலியல்லாஹு ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய மிகப்பெரிய பெரியார் அவர்கள் தங்களுடைய சக்கராத்துடைய நேரத்திலே அவருடைய அன்பு மகளார் அருகிலே அமர்ந்து அழுது கொண்டிருக்கின்றார்கள். மகளை பார்த்து, என்ன மகளே, ஏன் அழுகின்றாய்? இந்த உலகத்தை விட்டு நான் மறைந்து போகின்றேன் என்று நீ அழுகின்றாயா என்று கேட்டபொழுது அருமை மகளார் சொன்னார்கள், இல்லை தந்தை அவர்களே, இந்த உலகத்தை விட்டும் நீங்கள் மறு உலக வாழ்க்கைக்கு தயாராகிவிட்டீர்கள். உங்களுடைய மறு உலக வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்ற கவலைகளை நான் அழுகின்றேன். இந்த உலகத்தை விட்டு எங்களை விட்டு நீங்கள் பிரிய போகின்றீர்கள் என்ற கவலை எனக்கு கிடையாது. நீங்கள் மறு உலகத்தை அடைய போகின்றீர்கள், மறு உலகிற்கு போக போகின்றீர்கள். உங்களுடைய மறு உலக வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற கவலை எனக்கு அதிகமாக இருக்கின்றது என்று சொன்ன பொழுது அவர்கள் சொன்னார்கள், எதற்கும் கவலைப்பட வேண்டாம். காரணம், இந்த நாளை எதிர்பார்த்து மரணம் எனக்கு வந்து சேரும் என்ற எண்ணத்தில் தான் நான் இந்த வீட்டிலேயே அமர்ந்து கொண்டு நான்காயிரம் தடவைகள் குர்ஆனை ஓதி முடித்துள்ளேன். ஆகினால் குர்ஆன் என்னை பாதுகாக்கும். மறு உலகத்திலே சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கும் வரை நான் ஓதிய நான்காயிரம் குர்ஆன் எனக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று அந்த பெரியார் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக வரலாற்றிலே நாம் பார்க்க முடிகின்றது. சங்கிக்குருவர்களே, உலகத்திலே நமக்கு நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் நிறைய மாற்றங்களையும் தரக்கூடியதாக நம்முடைய குடும்பங்களில் ஏற்படக்கூடிய மரணங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நாம் உலகத்தில் சிறந்தவர்களாக, உயர்ந்தவர்களாக, கண்ணியமானவர்களாக நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ்வுடைய தர்பாரிலே மிக சிறந்தவர்களாக வாழ முடியும் என்பதிலே எவ்விதமான சந்தேகமும் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் வரக்கூடிய வாரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே மரணம் தரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அந்த மரணத்தின் மூலியமாக அல்லாஹ் நமக்கு என்னென்ன வாழ்க்கையை படிப்பினைகளை அல்லாஹ் கற்றுத் தருகின்றான், மரணம் நல்ல மரணங்களும் துர்மரணங்களும் எப்படியெல்லாம் நமக்கு வந்து சேர்கின்ற இந்த விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலே விரிவாக பார்க்கலாம். உலகத்தில் வாழும் காலகட்டத்திலே நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு நொடி பொழுதில் ஏற்படுகின்ற அனைத்து விஷயங்களின் மூலியமாகவும் அல்லாஹ்வுடைய அடையாளங்கள் மூலியமாக அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகின்ற பாடங்களை படிப்பினைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மாற்றங்களை நாம் பெற்றோம் என்று சொன்னால்தான் நாம் இந்த உலகத்தில் சிறந்தவர்களாக நல்லவர்களாக வாழ முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி பெருமானாருடைய பிரியத்துக்குரியவர்களாக, ஷஃபாத்துக்குரியவர்களாக, அவருடைய நெருக்கத்துக்குரியவர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவனாக. வாழும் காலத்திலேயே காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌதாவை ஜியாரத் செய்து மரணிக்கும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவனாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை சோதனைகள், கஷ்டங்கள், சிரமங்கள், செலவுகளிலிருந்தும், வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும், உலகத்தின் எல்லா திசைகளிலிருந்து வரக்கூடிய ஆபத்துகள், விபத்துகளிலிருந்தும், துன்பங்களிலிருந்தும், துயரங்களிலிருந்தும், கஷ்டங்கள், சோதனைகள் எல்லா நிலைகளிலிருந்தும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் பாதுகாப்பு கொடுத்து கடன் இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக ஒற்றுமையாக உறவுகளையும் குடும்பங்களையும் ஆதரித்தவர்களாக, அரவணைத்தவர்களாக, அனாதைகளை ஆதரித்தவர்களாக பெருமானார் காட்டிக் கொடுத்த அழகான வழிமுறைகளை, சுன்னத்தான வழிமுறைகளை உலகத்தில் அணு அணுவாக ரசித்து செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் துவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.